ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். kumba rasi கள்ளக்காதல் உறவு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட கால்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், அதில் எல்லாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன், ஒரு பக்கத்து வீட்லேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ எங்கேயோ அவங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரு பெண்ணை பார்க்குறாங்க, ஆணை பார்க்குறாங்கன்னா திடீர்னு சந்திப்பு, அவங்ககிட்ட பேசலாமா பழகலாமா நம்பர் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி போயிட்டு மாட்டிக்கிறாங்க. இப்போ நமக்கு கால்ஸ் வர்றதெல்லாம் பாருங்கள், சார் நாங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சோம், ரெண்டு வருஷமாக அவங்க வந்து ஒரு தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்கள வந்து இப்போ வந்து மாட்டிக்கிட்டாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து என் புருஷனை எப்படி வெளியே கொண்டு வர்றது, என் மனைவியை எனக்கு தெரியாமல் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதனால வந்து பாருங்கள், கணவன் மனைவி மட்டும் பாதிப்படையில, குழந்தைகள் பாதிப்படைகிறாங்க. சமீபத்தில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ குழந்தைகளை வந்து பாதிப்படைய வச்சு அவர் வந்து பாருங்கள் ஜெயிலுக்கும் போயிட்டார், அந்த குழந்தைகளும் போயிட்டாங்க. ஸோ இப்படி வந்து நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ இதில் வந்து முக்கியமாக கும்பராசிக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து வருது. எதனால அப்படின்னு பார்க்கக்குள்ள, இவங்க ஒரு அவமானத்தையும் ஒரு அசிங்கத்தையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ம சனியில் ஏற்பட்ட சம்பவம். அப்போ ஜென்ம சனியில கனெக்ட் ஆன சனி பகவான் இப்போ இவங்களுக்கு ரெண்டில், அப்போ ரெண்டில் கனெக்ட் ஆகல குடும்பம். அப்போ இந்த காதல் சம்பந்தப்பட்ட உறவும் குடும்பத்துக்குள்ளே போயிட்டு ஐக்கியமாகுது. அப்போ வந்து அவங்க ஒரு கடுமையான மன அழுத்தம், அங்கே இறுக்கமான ஒரு மனநிலையில பாதிக்கப்படுறாங்க. திடீர்னு என் கணவனை வந்து ஒரு ரோட் சைடு பார்க்குறேன் சார், நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு நான் பஸ்ஸில் போகிறேன், அவர் பைக்கில் போகிறார், அவர் தனியாக போல இன்னொரு பெண்ணோட போகிறார். அப்படி போக்குள்ள அவரை நான் கையும் களவுமாக பார்த்து பிடிச்சிட்டேன். ஸோ கேட்டதுக்கு அவருடைய பதில் உரை வந்து சரியில்லை, அவர் பயங்கர பிரச்சனையை பண்ணார். இதனால் மாமனார் மாமியார் என்னுடைய பசங்க எல்லாருமே வந்து பாதிப்படைஞ்சோம். அவர் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டே வர முடியல, இப்போ வரைக்கும் அவர் அப்படி தான் இருக்கார் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டில் இந்த சனி பகவான் வரக்குள்ளேயும் இதை தொடர்ந்து தந்துட்டு தான் இருக்கார். அப்போ கள்ளக்காதல் உறவுகளுக்குள்ளே நம்ம போக்குள்ள நமக்கு கடுமையான ஒரு பிரச்சனைகளை கொடுத்தே தருவார். நம்மளே நம்ம மறந்து இங்கே வந்து செயல்படுவோம். அப்போ வந்து பாருங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவோம். தொழில், குடும்பம், நண்பர்கள் எல்லாமே விட்டு நம்மளை போயிடுது. நிச்சயமாக ஒரு அவமானமும் இந்த கள்ளக்காதலில் வந்துடும். இப்போ நம்ம மாட்டிக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு கிளவர்னஸோட எல்லாருமே பண்ணாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஜென்ம சனி பகவான் மாட்டி விட்டுருவார். ஸோ அதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ இதில் வந்து எல்லாருக்குமே டவுட் ஆகும், சரி நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஏன் அப்படி தூண்டுது அப்படின்னா, சனி பகவான் வந்து கர்மா. அப்போ ஒரு பெண்ணை பார்க்கறதோ ஒரு பெண்ணை பழகிறதோ இதை வந்து தூண்டும். இப்போ தூண்டக்குள்ள உங்களுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கண்ட்ரோல் your self. இப்போ இதில் இது பெண்கள் விஷயத்துல தான் ஏன் சார் போகுது, ஆண்கள் விஷயத்துல தான் சார் ஏன் போகுது? ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு காதலில் தான் கர்மா அதிகமாக சேருது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துக்குள்ளே தான் உங்களை இன்சர்ட் பண்ணும் கர்மா. அப்போ இன்சர்ட் பண்ணுனா அங்கே தான் நீங்கள் அடித்தா அங்கே தான் வலிக்கும் உங்களுக்கு. அப்போ இது குடும்பத்தை மட்டும் பாதிக்காது, சுற்றி இருக்கிற எல்லாரையுமே சமுதாயத்தையே பாதிப்படைய வைக்கும் இந்த கள்ளக்காதல் உறவு. இதனால் கடுமையான மன அழுத்தம் ஏற்படும். இப்போ இவங்களுக்கு மட்டும் ஏன் அதிகமாக வருது அப்படி கும்பராசி வந்து பாருங்க, ரொம்ப அதில் வந்து பாருங்க, அவிட்ட நட்சத்திரம், இவங்களுக்கு வந்து செக்ஷுவல் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அதிகமாக வரக்கூடும். காதல், கிளர்ச்சி, காமம் இது மூணுமே வந்து இவங்களுக்கு இருக்கும். இதில் சதயம் ஒன்று இருக்கும். சதயம் என்பது ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராகு என்பது என்ன? போகத்தை அதிகமாக கொடுக்குது. போகம்னா என்னங்க? மது, மாது, மங்கு, இது ஏற்கனவே சொல்லியிருப்போம். பட் இருந்தாலும் நம்ம சொல்கிறோன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வரும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம். ஸோ பூரட்டாதி இதில் வந்து குருவுடைய ஆதிக்கம். குரு என்பது என்னது? சாஃப்ட் நேச்சராக போயிட்டு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி காதலில் மாட்டிப்பாங்க. அந்த பொண்ணு பாவங்க, யாருமே இல்லை, புருஷன் செத்து போயிட்டாரு, அதனால நான் வாழ்க்கை கொடுக்குறேன் போயிட்டு கள்ளக்காதலில் மாட்டிப்பாங்க. இப்படி தான் போகுது. இப்போ நீங்கள் வேலையில் போகிறீங்க, தொழிலில் போகிறீங்க, வேறு விதத்தில் போகிறீங்கன்னா அப்போ அந்த இடத்துல அவர் செயல்படுவார். ஆனால் நம்மளுடைய மைண்ட் எங்கே போகுதுன்னா ஒரு பெண்ணே நினச்சிட்டு இருக்கோம். பதினாறு வயசில் ஒரு காதல் வருது, இருபத்தாறு, முப்பத்தாறு, நாற்பத்தாறு, ஈவன் தோ ஐம்பத்தாறுலேயும் வருதுங்க. அப்போ வரக்குள்ள என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு கர்மா கடுமையான ஒரு மனவழியை தருது. கும்பராசிக்காரங்க இயற்கையிலே வசீகரமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வசீகரத்தன்மை இருக்கனால பெண்கள் அட்ராக்ஷன் வரணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், அது ஈஸியாக இவங்களுக்கு வந்து வரக்கூடும். இதுவே வந்து என்னோட மிஸ்டேக் இல்லையா சார், அது ராசியோட மிஸ்டேக் தான் சொல்லுவீங்க. பட் நமக்கு ஒரு கர்மா சேரணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நம்ம போயிட்டு மாட்டிப்போம். அது மாட்டாமல் இருக்கிறதுக்கும் நம்ம எப்படி how to handle that தான் பார்க்க போகிறோம். இப்போ தொழில் விஷயத்தில் நீங்கள் போனீங்கன்னா யாராச்சும் உங்களுக்கு கடன் கொடுத்து உதவி பண்ணுவாங்க, அது எப்படியாச்சும் ஒரு கௌரவத்தை கொடுத்துரும். ஆனால் இது கௌரவத்தை பிரிஸ்டீஜில் கை வைக்கும். பிரிஸ்டீஜில் கை வச்சா என்ன ஆகும்? நம்ம குடும்பம் அசிங்கப்படும், அவமானத்தை சந்திப்போம், நம்மளால் வெழுந்து எழுந்து வெளியே வரவே முடியாது. சனி பகவான் ஒரு கர்மாவை சேர்ப்பார். அப்போ நீங்கள் எதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும்? தொழிலில் போக்குள்ள அது வேற விதமாக போகும், குடும்பத்தில் போக்குள்ள வேற விதமாக போகும். நீங்கள் இதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறதுனா குடும்பத்தில் கவனம் செலுத்துங்க, தொழிலில் கவனம் செலுத்துங்க, பிள்ளைங்கள் மேலே கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் இது மட்டும் தான் நம்ம இருப்போம் அப்படின்னா இது உங்கள் ஜெனரேஷனையே அப்படியே பாதிப்படையுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், தண்டனைகள் கடுமையாக்கப்படும். அதே மாதிரி அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கள்ளக்காதல் போட்டு உடைக்குங்க, நம்மளை வந்து உண்டுலன்னு பண்ணிடும். டெத்து கண்டிஷனுக்கு போகிறது இதுதான். கும்பராசி ரொம்ப கவனமாக இருங்க. கள்ளக்காதலை விட்டு விட்டு உண்மையான காதல் எது என்பதை வந்து உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.